கனடாவிலிருந்து அனுப்பப்பட்ட சுமார் 5 கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் மற்றும் ஹஷீஷ் போதைப் பொருட்களை இலங்கை சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு கைப்பற்றியுள்ளது. கனடாவிலிருந்து கொழும்புக்கு கூரியர் சேவை வழியாக வந்த உரிமை கோரப்படாத ஒலிபெருக்கி ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த போதைப் பொருள் மீட்கப்பட்டது. குறித்த ஒலிபெருக்கியினுள் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த 17 பாக்கெட்களில் 4 கிலோகிராம் ஹஷீஷ் போதைப் பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக தெரிய வந்துள்ளது. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் மேலதிக விசாரணை மற்றும் சட்ட நடவடிக்கைக்காக போலீஸ் போதைப் பொருள் பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் புத்தளம் கற்பிட்டி முகத்துவாரம் கடற்கரை பகுதியில் இருந்து பெருந்தொகையான போதை மாத்திரைகளை நேற்றிரவு கைப்பற்றியுள்ளதாக கற்பிட்டி போலீசார் தெரிவித்தனர். வெளிநாட்டில் இருந்து இலங்கைக்கு சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்ட 4 பொதிகளில் அடைக்கப்பட்டிருந்த சுமார் 3,17,000 போதை மாத்திரைகளை கைப்பற்றியுள்ளனர். சட்டவிரோதமாக நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட குறித்த போதை மாத்திரைகளை கடற்படையினரின் ரோந்து நடவடிக்கை காரணமாக சந்தேக நபர்கள் கடற்பகுதியில் கைவிட்டு சென்றிருக்கலாம் என தாம் சந்தேகிப்பதாக போலீசார் தெரிவித்தனர்.